Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவில் டோக்கன் கொடுக்குற பணி வந்து கொஞ்ச நாளாக நிறுத்தி வச்சுருக்காங்க. அது எதுக்காக நிறுத்தி வச்சுருக்காங்க என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் 582 சார்பதிவாளர் அலுவலகங்களில் Star 2.0 software வந்து வாயிலாக தான் வந்து பத்திர விவரங்களை வந்து முன்கூட்டியே சரிபார்க்கப்பட்டுட்ருக்கு. அந்த பத்திரத்தை எழுதி கொடுக்குறவங்க, எழுதி வாங்குறவங்க, அவங்களோட ஐடி ப்ரூஃப் எல்லாமே, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆவணங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஆன்லைன் முறையில் வந்து டோக்கன் வழங்கப்படுது. அந்த டோக்கனுமே வந்து வரிசை அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தவங்களுக்குமே பத்திரம் பதிவு செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில் செப்டம்பர் 2ஆம் தேதியிலேருந்து ஆன்லைன் மூலமாக வந்து புதுசாக யாருக்குமே டோக்கன் போடவே முடியல. அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ டோக்கன் எப்படி போடுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது டோக்கன் போட முடியுதா முடியலையா அப்படின்ற டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்காக நான் இதுக்குள்ளே வந்திருக்கேன். டிஎன் ரெஜினேட்டுக்குள்ளே போயிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இதை எப்படி லாகின் பண்ணுறதுன்ற லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இதில் போய்ட்டு பதிவு செய்த போயிட்டு ஆவணப்பதிவு, அதில் போய்ட்டு எனது ஆவணங்கள் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது நீங்கள் டிபி வாங்கின டீட்டெயில்ஸ், நீங்கள் பத்திரம் வந்து டோக்கன் போடுறதுக்கு முன்னாடி அதை ஃபுல்லாமே ஏற்றணும். அதுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அதில் பார்த்தீங்கன்னா கீழே அடையாள வில்லை செயல்பாட்டை துவங்க அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதாவது நான் வந்து இப்போ 2ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்கினேன், அதாவது பத்திரம் பதிகிறதுக்காக 2ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து ஒரு பத்திரம் பதிஞ்சிருக்கேன். அந்த பத்திரத்துக்கு வரல. இதுவே நான் வந்து ஜூலை மாதம் போட்ட பத்திரத்துக்கு அந்த ஆப்ஷன் வருது. மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து 4ஆம் தேதி ஒரு பத்திரம் போட்டிருக்கேன். அந்த பத்திரத்துக்கான ஆப்ஷன் போட்டோம்னா அந்த இடத்துல வந்து இந்த டோக்கன் போடுற ஆப்ஷன் வந்து எனக்கு அதில் வரல. தெரியுது அவங்களுக்கு? கீழே நான் ஸ்க்ரோல் பண்ணி காமிக்கிறேன், அதில் வரல. இதனால் பத்திரப்பதிவு செய்ய முடியாத நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இது குறித்து பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவுக்கான அந்த Star 2.0 சாஃப்ட்வேர்னு சொன்னேன்ல, அதுவும் ஆன்லைன்லேயும் சில சேஞ்சஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்களாம். இந்த பணிகளை வந்து முடிக்க 4 நாட்கள் வரை வந்து வரை ஆகும்னு அந்த குழுவினர் வந்து எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் டோக்கன் வழங்கும் பணி வந்து ஏற்படும் இந்த பாதிப்பு எல்லாமே வந்து தற்காலிகமானது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரைவிலேயே இது சரி செய்வோம் அப்படின்றத பற்றி அந்த பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் வந்து கூறியிருக்காரு. அடுத்தடுத்த வர வீடியோக்களில் ஆன்லைனில் எப்படி பத்திரம் பதிகிறது, அதாவது ஆன்லைனில் பத்திரம் வந்து எப்படி பதிகிறது, ஸ்டாம்ப் பண்ணால் எப்படி சேர்க்கறது அப்படின்றத பற்றி நான் வீடியோ போட போகிறேன். அதையும் பாருங்கள். பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.